கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சிலுவை மீட்பின் சின்னம். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். பின்பு அவர் அனைவரையும் நோக்கி, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். பிரியமானவர்களே, இயேசுவின் காலத்தில் சிலுவை என்பது அவமான சின்னமாக கருதப்பட்டது. பெரும் குற்றவாளிகளை சிலுவையில் அறைந்து கொல்வதுதான் வழக்கமாக இருந்தது. இயேசு இந்த உலகத்துக்கு வந்தபோது அவர் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்த்து மக்கள் எல்லோரும் அவர் பின்னால் சென்று விடுவார்களோ என்று எண்ணி அவரை கொல்ல வேண்டும் என்று முடிவு செய்தனர். அவரை மிகவும் கொடூரமான முறையில் அவமானப்படுத்தி சிலுவையில் அறைந்து கொன்றனர். இப்படித்தான் இயேசு அவமான சிலுவையில் நமக்காக பலியானார். ஆனால் அவருடைய உயிர்த்தெழுதலினால் சிலுவை மீட்பின் சின்னமாக மாறியது. சிலுவை என்பது துன்பத்தின் அடையாளம். யாரெல்லாம் தம்மை பாவத்தினால் அழித்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு சிலுவை ஒரு துன்பத்தின் அடையாளம். அதுவே பாவ வாழ்க்கையை விட்டுவிட்டு துன்பங்களை பொறுமையோடு சகித்து கொள்கிறவர்களுக்கு அதுவே மீட்பின் சின்னம். அன்பானவர்களே, நாமும் இயேசுவை பின்பற்ற விரும்பினால் இந்த உலகத்தை துறந்து பாவத்தை வெறுத்து நம் துன்பங்களை பொறுமையோடு சகித்து இயேசுவை பின்தொடர்வோம். அன்பு இறைவா, நாங்களும் இந்த தவக்காலத்திலே எங்கள் பாவ வாழ்விலிருந்து விடுபட்டு மீட்பின் சின்னமான சிலுவையை பின்தொடர எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா.
ஆமென்.